பசங்களை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். ரெண்டு டைம் ஸ்கூல் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணும். அதனால் எந்த வேலைக்கும் போகவும் முடியாது. அதனால் பசங்களை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். தேர்ட்டி ப்ளஸ்ஸா நீ? சாரி, ஏஜ் சொல்ல மாட்டேன். ஏஜ் சொல்லக்கூடாது, ஊர் கரெக்டாக சொல்லக்கூடாது, இதெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் ரூல்ஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், thank you சிவாமா. எந்த ஊர் நீங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மைதீன் ப்ரோ பதினொன்றாவது லைக், thank you. Velmurugan தம்பி வாங்க, நமஸ்காரம். என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? ஜசீர் அண்ணா வாங்க அண்ணே. தங்கச்சிமா காலை வணக்கம். தூக்கம் வரலன்னு தெரிஞ்ச உடனே காலையில லைவ் வந்து விட்டீர்கள். ஆமா அண்ணா, ஆமா ஆமா ஆமா. அண்ணனுங்கெல்லாம் பார்க்கணும், அண்ணன் ஞாபகம் வந்துச்சு, அதனாலதான் வந்தேன். அண்ணன் தம்பியெல்லாம் பார்க்கணும்ல. ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்? அவர் கால்ஃப் கோச். என்ன ஊருன்னு? இல்ல ஊருனா பிளஸ் கிருஷ்ணகிரி மாவட்டம், அவ்வளோதான். இந்த வில்லேஜ், நாங்கள் வில்லேஜ் சைடு, அந்த ஊரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ரூல்ஸ் போட்டு தான் ஓகே சரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேங்கிற நல்லபடியாக போட்டும் ஆல் the best சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு. சிஸ்டர் வணக்கம், வாங்க அண்ணா வணக்கம். ராஜசேகர் ப்ரோ வாங்க. டீ நான் காஃபி குடிச்சாச்சு, நீங்கள்? பதினேழாவது like, thank you thank you thank you. காலையிலே வா உருட்டுமா உருட்டு, நல்லா உருட்டு. அப்படி இல்லைண்ணா. லைக் டன் குமார் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? Thank you. தங்கச்சிம்மா வீட்டில் எல்லாரும் நன்றாக இருக்கிறார்களா? நல்லா இருக்காங்க அண்ணா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அவர் வேலைக்கு கிளம்பியாச்சு, காலையிலேயே கிளம்பி இப்படி கிளம்பிட்டாரு. தம்பியும் ஸ்கூலுக்கு போயிட்டான். சரி ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்ட்டு லைவ் போட்டேன் காலையில். அப்படியா சிஸ்டர், வாழ்த்துக்கள். Thank you மணி அண்ணா. அக்கா வேலைக்கு வந்து இருக்கேன். அப்படியா, ஓகே தம்பி, ஓகே ஓகே. இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும், இந்த அக்காவின் வாழ்த்துக்கள். தங்கச்சிம்மா காலையில் முகம் கூட கழுவாமல் லைவுக்கு வந்து விட்டீர்கள் விட்டு அனைவரும் லைக் போட்டு விடுங்க. முகம் கழுவலையா? காலையில் எழுந்து சமைச்சிட்டு அவருக்கு கொடுத்து விட்டு பசங்களுக்கு தம்பிக்கு மட்டும் கொடுத்து விடல, தோசை ஊற்றி தான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். இத்தனை வேலை செஞ்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன். காலையில எழுந்து முகம் கூட கழுவலன்னு சொல்லிட்டேன் என்ன. போங்கன்னு. அக்கா டீ காஃபி குடிச்சிட்டியா? காஃபி குடிச்சிட்டேன்பா. காஃபி டீ எல்லாம் பழக்கம் இல்லை, காஃபி. தங்கச்சிம்மா உங்களது யூடியூப் சேனல் எப்படி போய் கொண்டு இருக்கிறது? வியூவர்ஸ் அதிகமாக வருதா இல்லையா? இப்போ வருது அண்ணா. இப்போ சேனல் பரவாயில்ல, ஓகே. shorts வீடியோலாம் கொஞ்சம் வியூவர்ஸ் போகுது. நைட்டு தான் நானும் அவரும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்து வர வீடியோஸ் மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வீடியோஸ் மட்டும்தான். அதுக்கே அவர் வாங்கம்மா நேற்று லீவ் இல்லை, அதனால் ஏதோ கெஞ்சி அது வர சொல்லி ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்க. பிடிச்சிருந்தா அங்கே கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, கொஞ்சம் மாற்றி பண்ணணும், எப்படி சொன்னாலையும் நான் ஏற்றுக்கிறேன். ஓகே அக்கா. ஓகே வேல்முருகன் தம்பி, நீங்கள் காஃபி குடிச்சாச்சா இல்லை சாப்பிட்டியாச்சா வேல்முருகன்? ஜசீர் அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல ஃபிஃப்டி நைன் பேர் இருக்கீங்க. கமெண்ட் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். செட்டிங்கில் போய் உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். எதுக்கு வியூவர்ஸ் போகாத இருக்கிறதுக்கு செட்டிங் பண்ணி வச்சிட்டு இருந்தீங்களா? வியூவர்ஸ் போகிறதுக்கு செட்டிங் பண்ணி வச்சிருந்தீங்களா? நீங்க பாட்டு வீடியோ போட்டுக்கிட்டே இருங்கள். கொய்யால பார்க்குறவன் எல்லாம் ரத்தம் வந்து எடுத்து சாவட்டும். ஏன் அப்படி? அண்ணா என்ன பாட்டு வீடியோ நல்லா இல்லையாண்ணா? நேற்று அகஸ்டின் தம்பியும் வந்தாங்க. அக்கா பாட்டு வீடியோலாம் போடாதக்கா, comedy மட்டும் போடுக்கா அப்படின்னு சொன்னாங்களா? பாட்டு வீடியோ நல்லா இல்லையா? எனக்கு அவ்வளோவா பாட்டு அந்த ஆக்ஷன்லாம் அவ்வளோ வராது. இது தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். இல்லை தங்கச்சிம்மா, இப்போதான் வேலைக்கு வந்தேன். அப்படியாண்ணா, ஓகே. காலையில் சாப்பிட்டு தான் போனீங்க? இல்லை இனிமே தான் சாப்பிட்ணுமா?